Roman Reigns தன்னோட இன்ஸ்டாகிராமில் ஒரு முக்கியமான விஷயத்தை பால் ஹேமனை பற்றி சொல்லியிருக்கிறாரு. It's funny have, நான் சொல்கிறது உங்களுக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம். ஒரு வருஷத்தில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. இதில் சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது. இந்த வருஷம் இது கடைசியாக ஒரு சில தீண்டத்தக்காத ஒரு விஷயம்னு சொல்லட்டா, இல்லாட்டா எதிர்பார்க்காத ஒரு விஷயம்னு சொல்லட்டா, அது தெரியலை. இது ஒரு ராஜதந்திரம் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, சிஎம் பங்க் செஞ்சது ராஜதந்திரமா, இவர் இந்த ரஸ்லிங் கம்பெனியோடைய கழுத்து எலும்பாட்டு ரோமன் ரெயின்ஸ் இருந்தாராம். எனக்கு ராஜதந்திரத்தை சொல்லி தர்ற ஒரு ஆளாக வாய்ஸ் மேன் இருந்தாராம். உண்மையிலேயே நான் வந்து என் ஃபேமிலிக்கும் என்னை சுற்றி இருந்தவங்களுக்கும் உதவி செய்ய தான் நான் முயற்சித்தேன். அதுக்காக தான் நான் அதை ஏற்றுக்கிட்டேன். எதை ஏற்றுக்கிட்டாரு? சிஎம் பங்க் தான் கூட வந்து வார் கேமில் சண்டை பண்ணணும் அப்படிங்கிறத. நான் எல்லாருக்கும் முயற்சி செய்ய தான் முயற்சேன். பட் ஆனால் கடைசியில் எப்படி ஆகும்னு எதிர்பார்க்கல. நான் யதார்த்தமாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது புரியலை. உண்மையை சொல்லணுன்னா ஒரு பில்லியன் டாலர் ஒப்பந்தங்களை பெறதுக்காக நான் நெட்ஃப்ளிக்ஸ் கூட சேர்ந்து அண்ட் டிகேஓ குரூப்ஸ் கூட சேர்ந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை நான் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது ரோமன் ரெயின்ஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் கூடயும் டிகேஓ குரூப்பையும் சேர்ந்து எவ்வளோ பில்லியன் டாலர்களுக்கான ஒப்பந்தங்களையும் அதன் மூலியமாக எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருந்தார். ஆனால் மரியாதை கொடுக்கணும். பால் ஹேமன் என் அப்பா அவங்க சொல்கிறத நான் ஒத்துக்கலை. அதாவது அவங்க அப்பா சொல்கிறத கூட அவர் மதிக்கலையா. பட் ஆனால் சம்திங் நான் வந்து பால் ஹேமன் சொன்னதை மதித்தேன், அதை தான் வாய்ஸ்மேன் நான் மதித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட் ஆனால் வாய்ஸ்மேன் ரெஸ்பெக்ட் இவரை பண்ணலையாம். உண்மைதான், நீ அதை பொய் கூட நினச்சிக்கலாம். எங்கள் அப்பா சொன்னதை கூட நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. ஆனால் வாய்ஸ்மேன் சொல்கிறத சரி அக்ரி தான் பண்ணியிருக்கிறேன் தவிர்த்து மற்ற டைம் வந்து நான் எப்போவுமே அதை கேர் தான் பண்ணுவேன். ஆனால் நீ வந்து என்னை கேர் பண்ணலை. எக்னாலஜி ஒரு டேலண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து நீ எப்பவுமே சொல்லுவ. ஆனால் உண்மையிலேயே நீ என்னை எக்னாலஜ் பண்ணலை, நீ என்னை யூஸ் பண்ணிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி என்னை எனக்கு விசுவாசியாக இல்லை, நான் உனக்கு விசுவாசியாக இருந்த மாதிரி நீ எனக்கு ட்ரஸ்டபுள் மேனாக இல்லை அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமனை பார்த்து ரோமன் ரெயின்ஸ் கவலைக்கிடமாக ஒரு விஷயத்தை சோசியல் மீடியாவில் சொல்லியிருக்காரு.